இந்த கால் எரிச்சல்ங்கிறது இனிஷியலாக வந்து காலையில் வரலாம், இல்லைனா போக போக ஈவினிங் ஜாஸ்தி ஆகலாம், நைட்டு படுக்கும்போது ஜாஸ்தி ஆகலாம். இந்த மாதிரி டே டு டே வரும்போது அவங்களுக்கு வந்துட்டு தூக்கம் பாதிக்குது. ஸோ அவங்களுடைய உடம்புல வந்து ஏதோ ஒரு சிக்னல் உடம்பு சொல்கிறதுனால அது எதனால் வருதுங்கிறது அவங்களுக்கு கிளியராக தெரியாமல் பல பேர் வந்து இதோடைய டே டு டே லைஃப்பை ரொட்டீனாக அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி இந்த காலில் ரத்தத்தை ஏற்படக்கூடிய நபர்களுக்கு வந்து இனிஷியலாக வரதில்லை, அது ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் பல ஆண்டு காலாக போக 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 அந்த கால் வீக்கம் ஏற்படுறதுனால அந்த ரத்தம் தேங்கும், வெயின்ஸில் தேங்கும் போது பக்கத்தில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி உணர்வு தரக்கூடிய குட்டேனியஸ் நர்வ்ஸ்ன்னு சொல்லுவோம், ஸ்கின்ல இருக்கக்கூடிய குட்டேனியஸ் நர்வ்ஸ், இதுக்கு இந்த குட்டேனியஸ் நர்வ்ஸ், அந்த நர்வ்ஸ் நரம்பு மண்டலத்துக்கு போகக்கூடிய அந்த சர்க்குலேஷன் பாதிப்பு ஏற்படுது. அதுலேருந்து வரக்கூடிய கழிவுகளை எடுத்துகிட்டு போகிறதுலையும் ரத்தம் தேங்குறதுனால அந்த நர்வ்ஸும் ஒழுங்காக வேலை செய்யாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுது. ப்ளஸ் ரத்தம் தேங்கும் போது கால் வீக்கம் ஏற்படுது. அந்த ஸ்ட்ரெச், வெயின் ஸ்ட்ரெச் ஆகும்போதும் இந்த நர்வ்ஸும் இன்னும் கொஞ்சம் அழுத்தம் தரதுனால அந்த கால் எரிச்சல் ஏற்படுது.